மயான காதல் இது ஒரு திகில் கதை. கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு படித்து கொண்டிருக்கும் விஸ்வா, கல்லூரியில் படிக்கும் பெண்களின் மனதை கொள்ளை கொள்ளும் அழகன். ஆறடி உயரத்தில் சிவந்த உடல், பாலிவுட் நடிகர் போன்று மேன்லி லுக். அவன் படிக்கும் அதே கல்லூரியில் அவன் கிளாஸ் இருக்கும் இன்னொருவன் பெயர் இன்பா. கவர்ந்து இழுக்கும் கண்கள், கூந்தலின் நிறம், தேகம் எங்கும் கொண்ட கண்ணனை போன்ற அழகு, பேச்சின் நளினமும் குணத்தின் ஈர்ப்பும் ஒன்றென கலந்து கல்லூரியின் இன்னொரு நாயகனாக அவனை வலம் வர வைத்தது. இருவருக்கும் பொதுவான தோழி என்றால் ராதா. மாநிறம், மெலிந்த உடல் வகையுடன் சமுத்திரகா லட்சணம் பொருந்தியவள். இவர்கள் இருவருமே ராதாவிற்கு மிகவும் நெருக்கமான நண்பர்கள். ஒரு நாள் சற்றும் எதிர்பாராத விதமாக இருவருமே ஒருவர் மாற்றி ஒருவர் ராதாவிடம் தன் காதலை சொல்ல, இதை அவள் எதிர்பார்க்கவில்லை என்பதால் இருவரிடமும் அவளின் முடிவைச் சொல்ல நேரம் தேவை என்றாள். இவர்கள் காதலை வெளிப்படுத்திய பின் இருவரின் செயலை கவனிக்கத் துவங்கிய ராதாவிற்கு ஏதோ ஒரு வகையில் தன்னை நன்றாக புரிந்து கொள்ளும் இன்பாவின் மீது காதல் வயப்படுகிறாள். இதை விஸ்வாவிடம் கூறினாள். சாரி விஸ்வா, எனக்கு இன்பாவை தான் பிடிச்சிருக்கு. அதுக்கென்ன, பரவாயில்ல ராதா, உனக்கு பிடிச்சவங்க கூட வாழ்ந்தாதான் அந்த வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். சரி, இதுக்கப்புறம் நம்ம நல்லா ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம். Thanks Vishwa என விஸ்வாவிடம் தன் நட்பை காப்பாற்றி கொண்ட சந்தோஷத்தில் அந்த இடம் விட்டு செல்கிறாள். பின் ஆப்காம்ஸ் இன்டர்வியூக்காக வெளியூருக்கு தன் தோழியுடன் வந்த ராதா மற்றும் அவள் தோழி ஜெயா. அந்த நிறுவனம் ஊரின் வெளியே அமைந்திருந்தது. அங்கு வரும் பஸ் எண்ணிக்கை மிக குறைவு. அன்று அவர்கள் இன்டர்வியூ முடிந்து வெளியே வர வெகு நேரமாகவே பஸ் எதுவுமே கிடைக்கவில்லை. வேறு வழியின்றி அந்த நிறுவனம் அருகில் இருந்த ஏதாவது ஒரு ஹோட்டலில் தங்கிவிடலாம் என நெடுந்தூரம் நடந்து செல்கின்றனர். பெரிதாக ஹோட்டல் எதுவும் தென்படவில்லை. ஆனால் கொஞ்சம் பாழடைந்த நிலையில் விடுதி ஒன்று இருப்பதை பார்த்த இருவரும் அங்கு சென்று கேட்டு பார்க்கலாம் என அதன் உள்ளே சென்றனர். யாரும் அந்த விடுதியில் தங்கியிருப்பது போன்ற எந்த அறிகுறியும் இல்லை. பயத்துடன் மெல்லமாக அடியெடுத்து வைத்து ரிசப்ஷன் அடைந்தனர். அந்த ரிசப்ஷனில் ஒரு வளர்ச்சி குன்றிய நிலையில் ஒரு பெண்மணி அயர்ந்திருந்ததால் அவள் அருகில் அவளை விட சற்று உயரமான மற்றொரு பெண்மணி இருந்தாள். அவர்களிடம் ராதா, மேடம், நாங்கள் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தங்க அறை வசதி செய்து தர முடியுமா? நாங்கள் இன்டர்வியூ வந்த இடத்துல ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அதுக்கு அந்த இரு பெண்களும், இது ஹோட்டல் இல்லை, நாங்கள் எங்கள் யாரையும் தங்க அனுமதிக்க மாட்டோம். அவர்கள் பிடிவாதமாக மறுத்தனர். உடனே ஜெயா, மேடம் ப்ளீஸ், இந்த ராத்திரி நேரத்தில் பொண்ணுங்க நாங்கள் எங்கே போய் தங்குவோம் என கெஞ்சவே, சரி பார்க்க பாவமாக இருக்கீங்க, நாங்கள் முடியாதுன்னு சொல்லியும் நீங்கள் தான் வற்புறுத்தி தங்கணும்னு ஆசைப்படுறீங்க, அப்புறம் உங்கள் கஷ்டம் என சூதகமாக எதையோ பேசிவிட்டு அங்கிருந்து அவர்களை அழைத்து கொண்டு அவர்கள் தங்க அறையை காட்டினர். வெகு நேரம் இன்டர்வியூ இருந்ததால் உடல் அசதியில் இருவரும் அறையின் உள்ளே சென்றவுடன் தூங்கிவிட்டனர். நள்ளிரவில் ராதாவிற்கு விழுப்பு வந்துவிட தண்ணீர் குடிக்க எழுந்தாள். அவள் கொண்டு வந்த தண்ணீர் தீர்ந்துவிட்டது.
சரி, பாட்டிலில் தண்ணீர் கொண்டு வர கீழே இறங்கிச் செல்கிறாள். மயான அமைதியில் இருந்த அந்த விடுதியில் எங்கு பார்த்தாலும் இருட்டு. வெளிச்சத்திற்கு அவள் மொபைலில் இருந்த டார்ச் பயன்படுத்தி மெல்லமாக கீழே இறங்கிச் சென்றாள். அந்த இருட்டில் யாரோ ஒருவர் வேகமாக அவளை கடந்து சென்றதை உணர்ந்ததால் பயத்தில் முகமெல்லாம் வேர்க்க வேகமாக சென்று தண்ணீர் கண்டுபிடித்து குடித்துவிட்டு அறைக்குச் செல்கிறாள். அவள் அறையினுள் செல்வதற்கு முன்பே யாரோ அங்கு வந்து வெளியே செல்வது போன்ற தூரத்தில் இருந்த அந்த மொபைலின் வெளிச்சத்தில் பார்த்தவுடன் ஜெயாவிற்கு எதனா பிரச்சனை வந்திருக்குமோ என்ற பயத்தில் வேகமாக அறையினுள் சென்றாள். அங்கு ஜெயாவின் கழுத்து அறுபட்டிருந்ததால் அவளை பார்த்த பயத்தில் இங்கே இருக்கிறது ஆபத்து, எப்படியாவது தப்பிச்சு போயிடணும் என தனக்குள் பயந்தவள் திரும்பி பார்த்தால் அவள் எதிரே ஒரு வயதான கிழவி கையில் ரத்தம் சொட்டும் கத்தியுடன் அவளை வெறித்தனமான பார்வையில் பார்த்து கொண்டிருந்தது. அவளின் ஈரக்கொலை நடுங்கிவிட வேகமாக அந்த அறையினுள் பாத்ரூம் சென்று ஒளிந்து கொண்டாள். அந்த கிழவி விடாமல் அந்த பாத்ரூம் கதவுகளை இடிக்கிறது. கதவுகளில் தாள் ஏற்கனவே உடைக்கப்பட்டிருக்க ராதா அதனை முட்டுக் கொடுத்து கொண்டு நின்றாள். இருந்தும் ஊந்தித் தள்ளுகிற அந்த கிழவியின் சக்திக்கு இணையாக ராதாவால் வெகுநேரம் முட்டுக் கொடுக்க முடியாமல் அங்கிருந்து தண்ணீர் வாளி ஒன்று இருந்தது. அதை கையில் எடுத்துக்கொண்டு அந்த கிழவியின் ஊந்தலில் இருந்து வெளிவந்தாள். அந்த கிழவி முகத்தில் தண்ணீர் வாளி கவித்துவிட்டு வேகமாக அறையை விட்டு வெளியேறினாள். விடுதியில் கதவுகள் ஏற்கனவே பூட்டிவிட்டனர். அந்த கிழவி அவளை தேடி கீழே வருவதை பார்த்து மறைந்து கொள்ள இடம் தேடினாள். பின் அங்கு படிக்கட்டின் கீழே ஒரு இடத்தில் மறைந்தவள் வாயை கையால் மூடிக்கொண்டு மூச்சிறைக்கும் சத்தம் கூட வெளியேற விடாமல் பயத்துடன் நடுங்கிக் கொண்டே கிழவி கீழே வருவதை பார்த்து கொண்டிருந்தாள். பாப்பா எங்க இருக்க? வயசான காலத்துல என்ன ஓட விடாதம்மா, சமத்தா வந்துரு. வழியே தெரியாம லேசா ஒரு கோடு தான், நல்லா பாப்பா இல்ல, வரியா வெளியே என குரல் கொடுத்து கொண்டு இறங்கிய கிழவிக்கு காதுகள் அத்தனை கூர்மை போல அவளின் மூச்சுச் சத்தம் வைத்தே அவள் இருந்த இடத்தை கண்டுபிடித்து விட்டது. ராதா இருந்த இடத்தின் அருகே சென்று அவள் முன் இருந்த திரை விலக்கி, பாப்பா நீ இங்கேயா இருக்க கேட்டவுடன் அவள் அதிர்ந்து எழுந்து அங்கிருந்து ஓடி வந்து ஓடத் துவங்கினாள். மீண்டும் மாடிக்கு ஓட ஒரு அறையில் சென்று தாழ் போட்டுக் கொண்டாள். அந்த அறையின் வாசலில் வந்து நின்று கொண்ட மெல்லிய குரலில் மீண்டும் அந்த கிழவி, பாப்பா இங்கிருந்து உன்னால தப்பிக்க முடியாது, ஒழுங்கா வெளியே வந்துருமா, வெளியே வா பாப்பா. பொறுமை இழந்த கிழவி ஒரு கட்டத்தில் கதவுகளின் இடுக்கில் கத்தி விட்டு தாளை உடைக்க பார்த்தது. ராதா கதறிக்கொண்டே அழுது, ப்ளீஸ் ப்ளீஸ் என்னை விட்டுருங்க, நான் போயிடுறேன் கெஞ்சிக்கொண்டே இருந்தாள். அதுக்கெல்லாம் செவிசாய்க்காமல் கதவின் தாளை உடைத்து விட்டது. ராதாவின் உடல் எல்லாம் நடுங்க வேறு வழியின்றி அவளாக வெளியே வந்தாள். சிரித்துக்கொண்டே அந்த கிழவி அவள் முன் கத்தியில் இருந்த ரத்தத்தை ருசித்துக் கொண்டே, அப்படி வா வலிக்கு. அந்த மாடியின் சுவற்றில் குள்ளப்பெண்கள் ஏறி அமர்ந்து கொண்டிருக்க சிரித்துக்கொண்டே அவளை பார்த்து, நாங்க தான் வரும்போதே வேணாம் வேணான்னு சொன்னோமே, நீ தான் அடம்பிடிச்ச, இப்போ உன் ஃப்ரெண்டு வந்த, அதே நிலைமை தான் உனக்கும் இப்போ, போ.
ஆக்ரோஷத்தில் ராதா அந்த கிழவியையும் அந்த குள்ளப்பெண்களின் ஒருவளை மாடியில் கீழே தள்ளிவிட்டு இன்னொருவள் மீது பாய்ந்தாள். பயத்தில் அந்த பெண், வேணா வேணா, நீ தப்பிச்சு போக, நான் சாவி தந்துடுறேன், ப்ளீஸ் என்னை விட்டுரு கெஞ்சிக்கொண்டே சாவி ராதாவிடம் நீட்டினாள். அதை வாங்கி கொண்டவள் வேகமாக ஓட ஆரம்பித்தாள். அவளை பின்தொடர்ந்து கத்தியுடன் அந்த குள்ளப்பெண் துரத்தினாள். பல படிக்கட்டுகளை ஒரு அடியாக தாண்டி சென்றவளாய் ராதா கதவிசையை அடைந்தாள். அந்த குள்ளப்பெண் வருவதற்குள் அந்த கதவுகளை திறந்து விட்டாள். வெளியே ஓடிச் செல்லும் போது வாசல் நோக்கி இரத்த காயங்களுடன் கையில் கத்தியுடன் மீண்டும் அந்த கிழவி அவளை துரத்த அந்த விடுதி விட்டு வெகு தூரம் ஓடிவிட்டாள். நீண்ட தூரம் சென்ற பின் ஒருவர் மீது மோதி நின்றாள். பயத்துடன் யார் என அவள் பார்த்தாள். அது இன்பா. அவனை பார்த்தவுடனே மயங்கி அவன் மீது விழுகிறாள். ராதா, என்னாச்சு, எழுந்துரு என பலமுறை அவளை எழுப்பியும் பயனற்று போக ஆஸ்பத்திரிக்கு அவளை தூக்கிச் செல்கிறான். அடுத்த நாள் விடிந்தவுடன் ஆஸ்பத்திரியில் மயக்கம் தெளிந்தவள் இன்பாவை பார்த்தவுடன் கண்கலங்கிக் கொண்டே நடந்த அனைத்தையும் சொன்னாள். உடனே இன்பா போலீசில் தகவல் சொல்லி அவள் சொன்ன அந்த விடுதிக்கு சென்று பார்க்கின்றனர். அது மிகவும் பாழடைந்த நிலையில் இருக்க போலீஸ் அக்கம் பக்கம் விசாரிக்கின்றனர். அந்த கட்டிடம் பல காலம் பூட்டப்பட்டிருக்கு, இதுவரைக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி இங்கே ஒரு விடுதி இருந்ததா இல்லை என அனைவரும் சொல்ல ராதாவிற்கு ஏதோ குழப்பம் ஏற்பட்டிருக்கு என சமாதானம் செய்து போலீஸ் அவர்கள் இருவரையும் ஊருக்கு திருப்பி அனுப்பினர். ஊருக்கு திரும்பிய பின்னும் அவளுக்குள் அங்கு நடந்த இதெல்லாம் கற்பனைதான் என பலர் சொன்னாலும் அவளுக்கு மனம் ஒப்புக்கொள்ள மறுக்கிறது. இன்பா பல வகையில் நடந்ததை அவள் மறக்க சூழ்நிலையை மாற்றிக்கொண்டே இருந்தான். அவனின் அன்பிலும் பேச்சிலும் சற்று மனமாற்றம் வரவே ஒரு வாரத்திற்கு பிறகு காலேஜ் போனாள். காலேஜ் உள்ளே சென்றவளுக்கு ஜெயா கூட இல்லாமல் கிளாஸ் போக மனமின்றி அழுது கொண்டே நின்றாள். அவளை சமாதானப்படுத்தி இன்பா கிளாஸ் உள்ளே கூப்பிட்டுச் சென்றான். உள்ளே சென்றவள் அதிர்ந்து போய் அசையாமல் எங்கேயோ பார்த்து கொண்டிருந்தாள். ஏய், என்னாச்சு, வா உள்ள என இன்பா அவளின் கை இழுக்க அவள் கை நீட்டி யாரையோ காட்டினாள். இன்பா அவள் காட்டும் திசை நோக்கி பார்த்தான். கிளாஸ் உள்ளே ஜெயா எல்லோருடனும் கலகலப்பாக பேசிக் கொண்டிருந்தாள். அவளை பார்த்து அதிர்ந்த இருவரும் பின் அவளிடம் ஓடிச் சென்று, ஏய் ஜெயா, உனக்கு ஒன்றும் ஆகலையா? அந்த விடுதியில உன் கழுத்து அறுபட்டு நீ கீழே விழுந்திருந்ததை நான் பார்த்தனே என ராதா அதிர்ச்சியோட கேட்க, ஏய் என்னாச்சு ராதா, எந்த விடுதி? நம்ம லாஸ்ட் வீக் இன்டர்வியூ போனோம், என சீக்கிரம் இன்டர்வியூ முடிஞ்சு நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ தான் உன்னை நான் பார்க்குறேன், நீ என்ன சொல்கிற என குழம்பிய மனநிலையில் கேட்கிறாள். அவள் சொன்னதை கேட்டு கோபத்தில் ராதா, அப்ப என்ன நான் லூசா? இத்தனை நாளாக உனக்கு ஏதோ ஆயிடுச்சேன்னு நினச்சி அழுதுகிட்டு இருக்கேன், என்னை ஏமாத்தாதடி என்று கத்துகிறாள். அவள் கூச்சல் கேட்டு அனைவரும் அவளை சமாதானம் செய்து அவளை ஓரிடத்தில் அமர வைக்கின்றனர்.
அவள் அழுது கொண்டே டெஸ்கில் தலை சாய்க்கிறாள். அங்கு அவள் கைகளுக்கு சில மாறுவேட பொருட்கள் கிடைக்கிறது. அது வயதான தோற்றம் போல மாற்றிக்கொள்ள வைக்கும் மாறுவேட பொருள். அதை பார்த்து அதிர்ந்தவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நடந்த எல்லாம் புரிய ஆரம்பிக்கிறது. அந்த பொருட்கள் இருந்த டெஸ்ட் விஸ்வாவுடையது. விஸ்வாதான் இது எல்லாத்துக்கும் காரணம். புரியுது. பொறுமையாக விஸ்வாவை பற்றி இன்பாவிடம் கூறினாள். இன்பா தான் சாதுரிய பேச்சால் விஸ்வாவை காலேஜ் பின்புறம் அழைத்துச் சென்று நடந்ததை கேட்கிறான். டே விஸ்வா, ஏண்டா ராதாவை அப்படி பயமுறுத்தின என இன்பா கேட்க, நான் என்ன பண்ணேன், எனக்கு ஒன்றும் புரியலையே. ஒன்றும் புரியாதவன் போல் சொல்கிறான். நடிக்காத விஸ்வா, எல்லாம் எனக்கு தெரியும். ராதாவுக்கு நடந்த எல்லாத்துக்கும் நீ தான் காரணம், தெரிஞ்சிடுச்சு. இதுக்கு மேலே நடிச்சு பயனில்லை. உறக்கச் சிரித்தவன், ஆமாம் நான் தான் பண்ணேன், இப்போ என்ன பண்ண முடியும் உன்னால? அவன் நகைப்பை பார்த்து கோபத்துடன் அவன் சட்டையை பிடிச்சி, ஏன் அப்படி பண்ண, அவன் உன் ஃப்ரெண்டு தானே? அவன் கைகளை உதறி தள்ளியவன், ஆமாம், ஆனால் நானும் அவளை காதலிச்சேன், நீயும் அவளை காதலிச்ச. ஆனால் அவ உன் காதலை ஏற்றுக்கிட்டா, என் காதலை உதாசீனப்படுத்தினான். இந்த காலேஜில் உள்ள கேர்ள்ஸுங்க என் பின்னாடி சுற்றும்போது அவ போயும் போயும் உனக்காக என்ன வேணான்னு சொன்னதை என்னால் பொறுத்துக்க முடியல. ஏய், அதுக்கு இப்படி பண்ணுவியா? ஒரு வாரம் அவன் மனநிலை எப்படி இருந்துச்சு தெரியுமா? தெரியும், தெரிஞ்சுதான் அப்படி பண்ணேன். என்ன வேணான்னு சொன்னால கொஞ்சமாச்சும் அவளை சித்திரவதை பண்ணணும்னு திட்டம் போட்டேன். என் திட்டப்படி தான் ஜெயா உதவியோட அவள் வெளியூரில் இருக்கிற கம்பெனிக்கு இன்டர்வியூ போக வச்சு நாங்கள் பிளான் பண்ணபடி அந்த விடுதிக்கு வர வச்சோம். எங்கள் பிளான் சக்ஸஸ் தான். அவளை கொஞ்சமாச்சும் கஷ்டப்பட வைக்க முடிஞ்சதில்ல என சொல்லி சிரிக்க ஆரம்பித்தான். அதுவரை மறைந்திருந்த ராதா வெளியே வந்தாள். சீ, உன்ன மாதிரி ஒருத்தன் என் என் ஃப்ரெண்டாக இருக்கணும். என்னடா காதலிச்சேன்னு ஒத்துக்கலை, பழி வாங்கினேன்னு சொல்கிற? லவ் பண்ணுற பொண்ணை இப்படித்தான் துடிக்க வச்சு பாப்பியா? நல்ல வேலை உன் காதலுக்கு நான் சம்மதம் தெரிவிக்கல. என் முடிவு தான் சரி. அதுதான் எனக்கு இப்போ புரிய வச்சிருக்கு. ரொம்ப thanks. வா இன்பா போகலாம். இந்த மாதிரி சில ஜென்மங்களை நாம் எதையுமே புரிய வைக்க முடியாது. அன்று வரை தன் ஒருபட்ச முடிவில் இன்னொருவனின் காதலை கொன்றதை எண்ணி வருந்தி கொண்டிருந்தவளுக்கு அந்த மிருகத்தின் வலையிலிருந்து தப்பி வந்த உணர்வை தனக்குள் உணர்ந்தாள். அன்றிலிருந்து இன்பாவின் காதலில் சந்தோஷத்தில் திளைத்தவளுக்கு காதல் என்ற பெயரில் விஸ்வா கொடுத்த ரணத்தின் வலி வந்தபோதும் இன்பாவின் தூய்மையான காதல் மருந்தாக அமைந்தது. அந்த மயான காதலிலிருந்து விடுபட்டு சந்தோஷமாக ராதா இன்பாவின் வாழ்வு முன்னேற ஆரம்பித்தது.